ஹை ஃப்ரெண்ட்ஸ், markali 13வது நாளுங்க. நேற்று நான் என்னோடய பயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த 3 மணிக்கு எந்திரிக்கும் போது அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. நம்ம கண்ணுக்கு வேறு ஏதாவது தெரியுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்குது, அதனால் எந்திரிக்க முடியலைங்கிற மாதிரி நேற்று சர்ச்சில் சொல்லியிருந்தேன். அதுக்கு 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிர்மதி சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஆன்மாவோடு இணையிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அது நம்மளோட வாழ்க்கையை இன்னுமே அழகாக மாற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் விஜயக்கா சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் நம்மளோட பிரம்ம தான், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே நான் இது சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு பயத்தில் தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் தெரிஞ்சவங்க யாராவது நம்மளுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே 2 பேரும் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி, 2 பேர்த்துக்குமே நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் இந்த மாதிரி இதை பற்றியே பேசுனதுனாலே என்னமோ பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்களோட மாமனார் ஞாபகம். இந்த வீட்டில் தான் அந்த மாமனார், எங்களோட மாமனார் இருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ பீஸ் பார்க்குறேன் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தா நான் வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாருங்க. இன்றைக்கி அவரோட ஞாபகம் வந்துச்சு. மகாளி அம்மன் முன்னாடி நிற்கும் போதுமே எனக்கு அழுகை வந்துடுச்சு. காலையில் நான் பூஜை செய்யும் போதே எனக்கு தெரியாமையே என் கண்ணிலேருந்து தானாகவே தண்ணி வந்துருந்தது. என்னோடய தாத்தா பாட்டி எல்லாருமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தாங்க. அவங்களையெல்லாம் நம்ம திரும்ப பார்க்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா அது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சுங்க. அதனால் இனிமேல் எந்த ஒரு பயம் இல்லாமல் என்னோடய அந்த 3 மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.